கூலி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடப்பதை ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அறிவித்தது. தற்பொழுது பிரம்மாண்டமாக அந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கொடுத்த ஒரு பேட்டியில் ரஜினியிடம் நான் கமல் ரசிகர் என்று சொன்னேன், அதற்கு அவரோ உங்களை நான் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பார்த்துக் கொள்கிறேன் என கூறியதாக கூறியிருந்தார். எனவே இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் எப்படி பேச போகிறார், என்ன பேச போகிறார் என்பதனை பார்க்க ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள். இப்படத்தின் சிக்கிடு வைப் பாடல் வெளியாகி டி ராஜேந்தர் குரலில் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலானது. பின்னர் பூஜா ஹெக்டே நடனத்தில் வெளியான மோனிகா பாடலும் இளைஞர்களிடம் பெரிய அளவில் ட்ரெண்டானது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் அவரது பேச்சு பார்வையாளர்களை கவரும் வகையில் உள்ளது. பொன்னியின் செல்வன், ஜெயிலர், வேட்டையன் ஆகிய திரைப்படங்களின் இசை வெளியீட்டு விழாவில் ரஜினியின் நகைச்சுவையான மேடை பேச்சு வைரலானது. ரஜினியின் தீவிர ரசிகர் நடிகர் தனுஷ் ரஜினி படங்கள் வந்தாலே முதல் நாளே தியேட்டரில் பார்த்து விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த ஆடியோ விழாவையும் ஆர்வமாக காத்திருக்கின்றார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தனுஷிற்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ரஜினி தனுஷ் நேருக்கு நேர் சந்திப்பை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூலி படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. படத்தில் அதிக அளவிலான வன்முறை மற்றும் அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் இருப்பதால் ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.